பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 12. இன்னும் இவனுக்கு லிப்டில் செல்வது என்றால் அடிவயிற்றிலிருந்து ஒரு பயம் லேசாக எட்டி பார்க்கும். ஒவ்வொரு முறை லிப்டுக்குள் நுழையும் போதும் திறந்து மூடும் சவப்பெட்டிக்குள் நுழைவது போலவே நினைத்து கொள்வான். முதன்முறையாக ரயில் ஓட்டத்தை பார்த்து மரத்துக்கு பின்னால் ஒதுங்கிய காட்டுமிராண்டியின் பயம் அது. தலைமுறைகள் கடந்தும் இவன் டிஎன்ஏவில் ஏதோ ஒரு முப்பாட்டன் அந்த பயத்தை கடத்தி இருக்கிறான். மாநகரத்துக்கு வந்த புதிதில் உயரமான கட்டடங்களுக்குள் நுழையும் போதெல்லாம் இவன் பழைய பயத்துடன் லிப்டை புறக்கணித்து கால்களாலேயே அந்த உயரத்தை தாண்டியிருப்பான். இவன் இப்படியென்றால் இவன் மனைவிக்கு எஸ்கலேட்டரை கண்டாலே பயம். சேலையின் கால் பகுதி படிக்கட்டில் மாட்டிக்கொண்டால் என்ன ஆவது? எஸ்கலேட்டரில் கால் வைக்கும்போது தலைகீழாக விழுந்து விடுவேனா என பல சந்தேகங்கள் கேட்டு இவன் அச்சத்தில் நெய் ஊற்றுவாள். இவன் என்னமோ பெரிய வீரன் மாதிரி, இது நம்மளை மேலே தூக்கிட்டு போகிற ஒரு மிஷினு, அவ்வளவுதான், இதை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று கடைசி படிக்கட்டில் இருந்து காலை எப்படி எடுப்பது என்று பாடம் நடத்துவான். எஸ்கலேட்டரில் கால் வைத்ததுமே தோளோடு சேர்த்து மனைவியை பிடித்து கொள்வான். தன் பாதுகாப்புக்காக கணவன் தோள் சாய்கிறான் என்று மனைவி நினைத்தாலும் இவனுக்குள் இருக்கும் அச்சத்தால் அவளை பிடித்து கொள்கிறான் என்று இன்று வரை அவளுக்கு தெரியாது. காட்டுமிராண்டிக்கு ஏற்ற காட்டுச்சி. இவன் இப்போது வசிப்பது ஒரு அப்பார்ட்மெண்ட்டின் 4வது தளத்தில். மொத்தம் 6 பிளாக்குகள், 400 பிளாட்டுகள். குடும்பத்துக்கு 5 பேர் என்று கணக்கிட்டாலும் 2000 பேர் வசிக்கும் ஒரு நவீன காலனி அது. இவன் வசிப்பது சன்ஃப்ளவர் பிளாக்கில். ஒவ்வொரு முறையும் அதற்குள் நுழையும் போதும் வான்கா வரைந்த சூரியகாந்தி ஓவியமும் கூடவே காதலிக்காக அறுத்து கொடுத்த அவன் காதும் தான் இவன் ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு நாளும் இவன் லிஃப்டையும் லிஃப்ட் இவனையும் எதிரிகளைப் போலவே சந்தித்துக் கொள்வார்கள். சில மாதங்களுக்கு முன்பு பள்ளி விட்டு வந்த மகனுடன் லிஃப்டுக்குள் நுழைந்தான். அங்கே ஏற்கனவே ஒருவர் நின்றிருந்தார். 6.5 அடி உயரத்தில் செக்கச் செவேரென இருந்த அவரை இவன் பலமுறை பார்த்திருக்கிறான். பேசியதில்லை. இவன் இருக்கும் பிளாக்கில் ஏதோ ஒரு தளத்தில் வசிக்கிறார். அவர் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உயர் அதிகாரியாக பணிபுரிகிறார் என்றும் காரில் செல்லும் போது இவன் எழுதிய பாடல்களை விரும்பி கேட்பார் என்றும் அவரது டிரைவர் இவனிடம் சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. இவன் அவரை பார்த்து ஒரு சிநேக புன்னகை வீசினான். அவர் லேசாக தலையாட்டி இவனிடம், எந்த ஃப்ளோரில் இருக்கீங்க என்றார். இவன் 4th floor என்றான். ஹவுஸ் ஓனரா டெனண்டா? டெனண்ட் தான் சார். ஓ, வாடகை வீடா என்று வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டார். அந்த ஓவின் அலட்சியத்தாலும் முகத்திரும்பலிலும் இவன் சற்று காயப்பட்டு போனான். ஹலோ சார் என்றான் அவரை பார்த்து. என்ன என்றார் எரிச்சலுடன். இந்த உலகமே ஒரு வாடகை வீடு தான். இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்பே ஒரு வாடகை வீடு தான். இங்கே யாரும் எதுக்கும் ஓனர் இல்லை என்றான். இதற்குள் அவர் இறங்க வேண்டிய ஃப்ளோர் வந்ததும், அதனால தான் நீங்கள் இன்னும் வாடகை வீட்டிலே இருக்கீங்க என்று மீண்டும் காயப்படுத்திவிட்டு கடந்து போனார். லிஃப்ட் இயங்கத் தொடங்கியதும் இவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த மகன், அப்பா வாடகை வீடுனா என்ன என்றான். இவன் அவனுக்கு எப்படி புரிய வைப்பது என்று யோசித்து கொண்டிருக்கும் போது, ஆதவன் நான் சொல்றேன் என்ற குரல் கேட்டு அப்பனும் பிள்ளையும் திடுக்கிட்டார்கள். யாரோ பேசுறாங்கப்பா என்றான் மகன் ஆச்சரியத்துடன். யாரோ இல்லை, மேலே நிமிர்ந்து பாரு என்ற குரல் கேட்டு மேலே நிமிர்ந்தார்கள். ஒரு சின்ன வட்டத்துக்குள் கோடு கோடாக பொருத்தப்பட்டிருந்த லிப்டின் மின் விசிறியில் இருந்து மீசையை ஆட்டியபடி ஒரு கரப்பான் பூச்சி வெளிவந்தது. வணக்கம் கவிஞரே என்றது கரப்பான் பூச்சி. இவன் வணக்கம் சொன்னான். அப்பா கரப்பான்பூச்சி பேசுதுப்பா என்றான் மகன் ஆச்சரியத்துடன். கரப்பான்பூச்சி பேசியது. ஒரு கவிதை சொல்லலாமா? அப்பா கவிதை அப்பா, சொல்லு சொல்லு, என்ன கவிதை என்று துள்ளி குதித்தான் மகன். வாடகை வீட்டை பற்றி தான் கேட்குறியா என்றது கரப்பான் பூச்சி. ம் என்றான் மகன் ஆர்வத்துடன். இது மலையாள கவிஞர் ஸ்ரீவத்சன் எழுதி KV Shailaja தமிழில் மொழிபெயர்த்தது என்று கரப்பான்பூச்சி சொன்ன அந்த கவிதை. நமதில்லை மகனே இந்த வீடும் கதவுகளும் மாடங்களும் படிக்கல்லும் வெளிப்புற வேலிப்படப்பும் பொன் பூக்களும். நமதில்லை மகனே இந்த வீடும் வாசலும் நந்தியாவட்டை நிழலும் அரளியும் இளஞ்சிப்பூ மணமும். நமதில்லை மகனே இந்த வீடும் குளமும் கோயிலும் குளிர் சாமரம் வீசும் காற்றும். நமதில்லை மகனே இந்த வீடும் சித்திர விதானங்களும் கண்ணாடி வார்க்கும் மரச்சிற்ப கன்னிகளும். நமதில்லை மகனே இந்த வீட்டின் கோடியில் தொங்க விட்டிருக்கும் ஆளோளம் கிளிக்கூடும் நெல்மணி குதிர்களும். நமதில்லை மகனே இந்த வீடும் வீட்டின் சங்கீதமும். நாம் போகிறோம் கால தேசங்கள் அறியாமல் பூமியின் எல்லைக்கோடு வரை முடிவில்லாத யாத்திரையாய். யாத்திரையின் இடையில் ஒரு நொடி தலை சாய்க்க வீடு தேடி போகிறோம் மகனே நாம். புரிந்தும் புரியாமலும் மகன் கேட்டுக்கொண்டிருக்க இவன் தன் உணர்வை வரிகளாய் சொன்ன ஸ்ரீவத்சனையும் கரப்பான்பூச்சியையும் நன்றியுடன் பார்த்தான். திருமணத்துக்கு பிறகு எத்தனை வீடுகள் இவன் மாறியிருப்பான். இவன் மனைவி மிக்சியில் எதையோ அரைத்து கொண்டிருப்பாள். காலிங் பெல் கூட அடிக்காமல் ஹவுஸ் ஓனர் பெண்மணி உள்ளே நுழைவார். ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு ஆணி அடிக்கிறீங்க? நாங்கள் ஆணி எதுவும் அடிக்கலையே. சத்தம் மாடி வரைக்கும் கேட்குது. மிக்சியில் சட்னி அரைச்சிக்கிட்டு இருந்தேன் என்று மனைவி சொன்னதும், இனிமே சத்தம் போடாத மிக்சி வாங்குங்க என்று ஹவுஸ் ஓனர் பெண்மணி வெளியேறுவதை பார்த்து இவன் பதைபதைத்து போய் அடுத்த மாதமே அந்த வீட்டை காலி செய்தான். இன்னொரு வீட்டில் தண்ணீர் பிரச்சனை. வாட்டர் டேங்கில் துருப்பிடித்திருக்க குழாயை திறந்தால் செந்நிறத்தில் சக்கை சக்கையாய் இரும்பு துண்டுகள் பக்கெட்டில் மிதந்தன. அந்த காலகட்டத்தில் தான் ஐடி இளைஞர்கள் மாநகரத்தில் மும்மடங்காக வாடகையை ஏற்றியிருந்தனர். இவன் சினிமாக்காரன் என்பதால் 4 மடங்கு வசூலித்து கொண்டிருந்தார் ஹவுஸ் ஓனர். அவரை வீட்டுக்கு வரவழைத்து தண்ணீர் பக்கெட்டை காட்டினான்.
இரும்பும் ஒரு சத்து தான் சார், உடம்புக்கு நல்லது. இதையெல்லாம் பார்த்தா சிட்டியில் வாழ முடியுமா? அதுவும் நீங்கள் கொடுக்குற வாடகையில் என்று சிடுசிடுத்தபடி வெளியே போனார். இவனுக்குள் இருக்கும் வைராக்கிய வேதாளம் வெளியே கிளம்பி இப்போது இருக்கும் இந்த வீடு குடி வந்தான். இந்த ஹவுஸ் ஓனர் தஞ்சாவூரில் டாக்டர். இந்த 3 ஆண்டுகளில் ஒரு முறைதான் அவரை சந்தித்திருக்கிறான். வாடகை வீட்டிலும் சுதந்திர காற்றை சுவாசிக்கும் சுகத்தை தந்து கொண்டிருப்பவர். லிப்டில் பார்த்த கரப்பான் பூச்சி இவர்களது சிநேகிதனானது. கரப்பான் பூச்சிக்கு மகன் டிங்கு என்று பெயர் வைத்தான். தினமும் காலையில் பள்ளிக்கு கிளம்பும் போது மகனுக்கான உணவை இவன் மனைவி டிஃபன் பாக்ஸில் வைக்கும் போதே, அம்மா டிங்குவுக்கு என்பான் மகன். பிளாஸ்டிக் தட்டில் பரிமாறப்பட்ட இட்லியையோ பூரியையோ உப்புமாவையோ கீரை சாதத்தையோ கடவுளுக்கு படைக்கச் செல்லும் பக்தன் போல உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு இவனுடன் லிப்டுக்குள் நுழையும் மகன், டிங்கு சாப்பிடவா என்பான். மின் விசிறிக்குள்ளிருந்து வெளியே வந்து டிங்கு மீசையை ஆட்டும். இதுவரை டிங்கு அந்த உணவை சாப்பிட்டதா இல்லையா என்று இவர்களுக்கு தெரியாது. ஆனால் அடுத்த முறை லிப்டுக்குள் நுழையும் போது அந்த உணவு காணாமல் போயிருக்கும். பள்ளி விட்டு திரும்புகையில் மகன் கேட்பான், டிங்கு இன்னைக்கு என்ன பண்ண? தேர்ட் ஃப்ளோர் ஆண்டி லிஃப்ட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் கண்ணாடியை பார்த்து கண்ணை தொடச்சிக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. பாவம், அவங்களுக்கு என்ன கஷ்டமோ ஒன்றும் புரியாமல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஐயோ பாவம் என்பான் மகன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உரையாடல். மகனும் டிங்குவும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு லிஃப்ட் கீழிறங்கும் நிமிடத்திற்கும் குறைவான அந்த கணம் இவனுக்கு கடவுள் கொடுத்த வரமாக தோன்றும். நேற்று மகன் டிங்குவிடம் கேட்டான், எதுக்கு லிஃப்ட்லேயே இருக்க, பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வந்துடு, நம்ம ஒன்றா சேர்ந்து விளையாடலாம். டிங்கு சொன்னது, இல்லாதவன் வாடகை வீடுனா என்னன்னு உன்ன மாதிரி ஒரு பையன் கேட்பான்ல, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா அந்த கவிதையை அவனுக்கு யார் சொல்கிறது? ஒரு கணம் இவன் திகைத்து போனான். டிங்குவை கீழே இறங்கி வரச் சொல்லி ஆத்மார்த்தமாக காலில் விழுந்து வணங்கினான். ஒரு மனிதன் பூச்சியின் காலில் விழுந்து வணங்குவதை லிஃப்ட் ஆச்சரியத்துடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. பகுதி 13. எல்லா பிள்ளைகளைப் போலவே வளர்ந்து பெரியவன் ஆனதும் டாக்டர் ஆக வேண்டும் என்றோ இன்ஜினியர் ஆக வேண்டும் என்றோ சொல்லிக் கொடுத்து இவன் வளர்க்கப்படவில்லை. இவன் இவனாகவே வளர அனுமதித்ததால் படித்து முடித்ததும் என்ன வேலையில் சேரலாம் என்று இவன் நிறைய கனவுகள் வைத்திருந்தான். அந்தந்த வயதுக்கு ஏற்ப எளிய சிறிய கனவுகள். வெவ்வேறு முகவரிகளையும் வாசல் கோலங்களையும் கடந்தபடி கடிதங்கள் சுமக்கும் போஸ்ட்மேன் ஆக வேண்டும். குழந்தைகளின் கையாட்டலுக்கு தலையசைத்தபடி கூட்ஸ் வண்டியின் கார்டராக கடைசி பெட்டியில் நின்று சிகப்பு கொடி காட்டிச் செல்ல வேண்டும். இரும்பு யானையைப் போல் கம்பீரத்துடன் அசைந்து வரும் ரோடு ரோலர் டிரைவராக வேண்டும். மருதமலை மாமணியே முருகையா என்று ஸ்பீக்கர் கட்டி முதல் ஆட்டத்திற்கு ஊர் மக்களை அழைக்கும் சீதாலட்சுமி டென்ட் டாக்கீஸில் டிக்கெட் கழித்து கொடுக்க வேண்டும் என எத்தனையோ கனவுகள். களைந்து களைந்து மீண்டும் அடுக்கப்படும் சீட்டுக்கட்டுகள் தானே கனவுகள்.
3ஆம் வகுப்பு படிக்கும்போது வகுப்பின் முதல் நாள் அன்று திலகவதி மிஸ் இவனிடம் கேட்டார், படித்து முடிச்சதும் என்ன ஆக போற? இவன் ஆர்வத்துடன் பதில் சொன்னான், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜில் பியூன் வேலைக்கு போவேன். திலகவதி மிஸ் அதிர்ச்சியாகி, ப்ரொஃபஸர் ஆகணும்னு சொன்னால் பரவாயில்ல, பியூன் ஆக போகிறேன்னு சொல்றியே என்று கேட்க இவன் அதே ஆர்வத்துடன், இல்லை மிஸ், ப்ரொஃபஸர் ஆனால் 4-5 கிளாஸுக்கு தான் போக முடியும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கணபதி அண்ணன் அந்த காலேஜில் தான் பியூனாக இருக்கார். அந்த காலேஜில் அவர் மட்டும்தான் எல்லா கிளாஸுக்கும் போவார் தெரியுமா என்று பதில் சொன்னான். திலகவதி மிஸ் இவனை முறைத்து பார்த்துவிட்டு அடுத்த பையனை நோக்கி நகர்ந்தார். இவன் வீட்டில் இருந்து பார்த்தால் காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியின் கட்டடம் தெரியும். நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் அந்த கல்லூரிக்கு சொந்தமாக இருந்தது. இவன் வீட்டை விட்டு ஒட்டி இருந்த சாலையிலிருந்தே அந்த நிலத்தின் பரப்பளவு தொடங்கிவிடும். சிறு வயதில் அந்த நிலத்தில்தான் இவன் விளையாடி திரிந்தான். அந்த மைதானத்தில் மாணவர்கள் தங்கும் விடுதி, கூழாங்கல் சப்திக்க வளைந்து நெளிந்து ஓடும் வேகவதி ஆறு, ஆற்றில் மேய்ந்துவிட்டு ஈரமண் தரையில் நட்சத்திர கால்வதிக்கும் வாத்து கூட்டங்கள், கையில் குச்சியுடன் அவற்றை விரட்டும் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் என சிற்றில் ஆடித்தான் இவன் பாலகாண்டத்தை கடந்து வந்தான். இன்று வரை புல் மண்டி கிடக்கும் கல்லூரிக்கு சொந்தமான அந்த சிறு வனத்தில் பெரும் வெளியில்தான் எத்தனை எத்தனை மரங்கள். அங்கு இருக்கும் எல்லா மரங்களிலும் கிளைகளிலும் இவன் கால் ரேகைகள் பதிந்திருக்கின்றன. கண்ணாமூச்சி ஆட்டங்களில் இவன் ஒளிந்து கொள்ளும் முக்கிய இடம் அந்த மரங்களின் உச்சி கிளைகள்தான். கொடுக்காப்புளி மரத்தின் முள் கிழித்த காயத்துடன் பொன்வண்டு பிடித்து கொட்டாங்காட்சி சிறையில் அடைத்து அவை இடும் மஞ்சள் முட்டைகளையும் பச்சை நிற கழிவுகளையும் பார்த்து பரவசப்பட்டதும், கல்லூரிக்கு பின்புறத்தில் படர்ந்திருக்கும் பெரிய பாதாம் மரத்தின் சருகுகளை தேடி ஈரமப்பிய பாதாம் கொட்டைகளை பொறுக்கி செந்நிற நார் உரித்து பாதாம் பருப்புகளை ருசி பார்த்ததும், நாவல் மரங்களை கல்லால் அடித்து மண்ணுதிரா பழங்களை உப்பிட்டு உண்டதும் திரும்பி வராத காலங்கள். அந்த மைதானத்தில்தான் இவன் தென்னை மட்டையில் செதுக்கிய பேட்டுடனும் சைக்கிள் டியூபில் செய்த பந்துடனும் கிரிக்கெட் விளையாடினான். கிரிக்கெட் மட்டுமா, கபடி கபடி, ஐஸ்பால், கில்லிதாண்டு என நாளெல்லாம் ஆட்டங்கள், நெஞ்சமெல்லாம் ஞாபகங்கள். இவன் முதல் முதலில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டது அங்குதான். முதல் முதலில் பீடி குடித்து முதல் எருமலை பெற்றுக்கொண்டதும் பாம்புகள் தெரியும் அந்த இடத்தில்தான். பள்ளியில் படிக்கும் காலத்திலிருந்தே அந்த கல்லூரியை இவன் அப்படி நேசித்தான். பள்ளி விட்டு வரும் மாலைகளிலும் சனி ஞாயிறு விடுமுறைகளிலும் மிதிவண்டியில் அந்த கட்டடங்களையே சுற்றி சுற்றி வருவான். +2 முடிச்சுட்டு படித்தா இந்த காலேஜில் தான் படிக்கணும் என்று ஏங்குவான். அப்படி இந்த காலேஜில் படித்தா எந்த ரூம் நம்ம கிளாஸாக இருக்கும் என்று ஒவ்வொரு அறையாக வெளியே இருந்து பார்த்து ஜன்னலை திறந்தால் பாதாம் மரத்து கிளைகளும் பின்னணியில் ஓடும் வேகவதி ஆறும் தெரியும் அறையை தேர்ந்தெடுப்பான். +2 படிக்கையில் இவன் வானியல் விஞ்ஞானியாக வேண்டும் என்று மீண்டும் ஒரு புதிய கனவை நோக்கி அடியெடுத்து வைத்தான்.
அதற்கு காரணம் இவனுக்கு இயற்பியல் வகுப்பெடுத்த சந்திரசேகர் மாஸ்டரும் ஸ்பெக்ட்ரோமீட்டருக்குள் புலப்பட்ட 7 வண்ணங்களுடன் விரிந்த வானவில் தரிசனமும் தான். சந்திரசேகர் மாஸ்டர் இயற்பியலை அணு அணுவாக அனுபவித்து சொல்லிக் கொடுத்தார். நான் டியூஷன் எடுக்க மாட்டேன், எது புரியலைனாலும் கிளாஸ் ரூம்லேயே கேளுங்க, அப்படியே நேரம் இல்லைன்னா சனி ஞாயிறு வீட்டுக்கு வாங்க, ஃப்ரீயாக சொல்லித்தரேன் என்று இயற்பியல் சூத்திரங்களின் கதவுகளை திறந்து விட்டார். ஐசக் நியூட்டனை, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை, டாப்ளரை, தாமஸ் ஆல்வா எடிசனை, கார்னாட் தியரியை அப்படிப்பட்ட சனி ஞாயிறுகளில்தான் இவன் அறிந்து கொண்டான். +2 முடிக்கும் போதே MSc இயற்பியல் படிக்கும் மாணவனை விட அதிக ஞானத்தை அவர் இவனுக்கு அளித்தார். +2 தேர்வில் இயற்பியலில் இவன் 95% மதிப்பெண் எடுத்து இவன் ஆசைப்பட்ட அதே பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை இயற்பியல் வகுப்பில் சேர்ந்தான். அந்த கல்லூரி பசுமை நிறைந்த நினைவுகளாக பாடித்திரிந்த பறவைகளாக இவனை அணைத்து கொண்டது. இவன் பாடம் படித்தான். கட்டடத்து நண்பர்களுடன் படங்கள் வார்த்தான். அவ்வப்போது பெண்கள் கல்லூரி பக்கம் ஒதுங்கி பார்வைகளால் காதலும் செய்தான். கல்லூரி பருவம் என்பது காலம் ஒரு மாணவனை கூட்டுப்புழு பருவத்திலிருந்து வண்ணத்து பூச்சியாக மாற்றி வெளியே பறக்கவிடும் பருவம். இவன் சுதந்திரமாக பறந்தான். 10 வயதுகளின் பூந்தோட்டங்களில் மிதந்தான். முள் மரங்களில் சிக்கி இறகுகள் கிழித்தான். மீண்டும் வண்ணங்களை பூசிக்கொண்டு வானம் அளந்தான். கைப்பிடிக்கு தப்பிப்போன அந்த வண்ணத்து பூச்சியின் வண்ணங்கள் இன்றும் இவன் நெஞ்சுக்குள் கொட்டி கிடக்கின்றன. கல்லூரியின் வகுப்புகளை விட மரத்தடி நிழல்தான் இவனுக்கு நிறைய நண்பர்களை அறிமுகப்படுத்தின. குண்டு சிவா, பேட்டை சிவா, பழைய சீவரம் சிவா, ஆர் சிவா என்று 4 சிவாக்கள் இவனுடன் படித்தார்கள். குண்டு சிவாவை ஒரு எம்எல்ஏவின் உதவியாளராகவும், பேட்டை சிவாவை பேராசிரியராகவும், பழைய சீவரம் சிவாவை ஆப்பிரிக்காவின் தான்சானியாவில் என்ஜினியராகவும், ஆர் சிவாவை கோழிப்பண்ணையாளராகவும் அந்த கல்லூரிதான் மாற்றியது. அதிகாலை பூரிக்கு ஆசைப்பட்டு மைதானத்தை சுற்றி வந்து மூச்சு இறைத்து பின்னாட்களில் இவன் கைவிட்ட NCCயில் இவனுடன் பங்கேற்ற தமிழ்வாணனை கார்களுக்கு அருகில் பனிப்பொழிவில் ஏதோ ஒரு ரெஜிமெண்டில் இராணுவ வீரனாக்கியதும், அகஸ்டின் செல்லபாபுவை TNPSC எழுத வைத்ததும், வகுப்பின் முதல் மாணவன் சந்திரசேகரை கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் ரிசர்வ் அசிஸ்டன்ட் ஆக்கியதும், குட்லி என்று அழைக்கப்படுகின்ற சுதர்சனத்தை அமெரிக்காவில் IT தொழில் செய்ய அனுப்பியதும், செந்தில்குமாரை விவசாயத்துக்கே திருப்பி அனுப்பியதும், தேவ கணேசனை உரக்கடை வைக்கச் சொன்னதும் அதே கல்லூரிதான். GRK சாரின் பரபரப்பான வேகத்தையும், GP சாரின் அமைதியான கிண்டல்களையும், RSP சாரின் இதை பாருமா என்று ஆரம்பிக்கும் தொனியையும், GVR சாரின் தெலுங்கு கலந்த தமிழையும், கணிதம் எடுத்த SG சாரையும், ஆங்கிலம் எடுத்த சுகந்தி மேடத்தையும், தமிழ் வகுப்பு எடுத்த விநாயகம் மற்றும் எஸ் குருசாமி ஐயாக்களையும் எப்படி இவனால் மறக்க முடியும்? அந்த காலத்தில் எல்லா பத்திரிகைகளிலும் இவன் கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் என பரவலாக எழுதி கொண்டிருந்தான். அவற்றுக்கான சன்மானங்கள் மணியார்டரில் வரும். போஸ்ட்மேன் தெய்வ சிகாமணி சார் இவன் பக்கத்து ஊர்க்காரர் என்பதால் கல்லூரிக்கு கடிதங்களை கொண்டு வரும்போது இவன் வகுப்புக்கே வந்து மணியார்டர் பணத்தை கொடுப்பார். எங்களை விட நீதான் அதிகம் சம்பாதிக்கிற போல இருக்க என்று பேராசிரியர்கள் கிண்டல் செய்வார்கள். இவன் வகுப்பில் இவனுடன் TS ராஜராஜனும் படித்தான். இவனைப் போலவே அவனும் கதை, கவிதை என்று எழுதி கொண்டிருந்ததால் கல்லூரி முடிந்து மாலையில் மரத்தடியில் இருவரும் அமர்ந்து கவிதைகள் எழுதுவார்கள். பனித்துளி, மலை, அருவி, வரதட்சணை, முதிர்கன்னி, மூன்றாம் பிறை என்று எல்லா அமச்சூர் கவிஞர்கள் போலவே ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து ஹைக்கூ கவிதையோ அதையும் தாண்டி 6 வரி கவிதையோ எழுதுவார்கள். அதிகபட்சம் அரை மணி நேரம்தான். அதற்குள் அவரவர் வலைகளில் எத்தனை மீன்கள் விழுந்தாலும் அது லாபம் என்பது கணக்கு. எப்போதாவது சில தருணங்களில் மீன்களுக்கு பதில் விண்மீன்களும் விழுவது உண்டு. நிலா என்ற தலைப்புக்கு அழுது புரண்டு நான் அலறிய ராத்திரிகளில் நிலா இருந்தது, சோறும் இருந்தது, ஊட்டத்தான் தாயில்லை என்று இவனும், ஏழையின் பசிக்கு எட்டாத தோசையாய் தெரிந்தது நிலா என்று அவனும், பின்பு வரதட்சணை என்ற தலைப்பில் மாமியார்க்கெல்லாம் மரபு கவிதைதான் அதிகம் பிடிக்கும் சீர்கொண்டு வருவதால் என்று இவனும், ஜன்னல் கம்பிகளுக்கு பின் ஆயுள் சிறை முதிர்கன்னிகள் என்று அவனும் எழுதி முடித்தபின் அவன் கவிதைகளை இவனும் இவன் கவிதைகளை அவனும் படித்து பார்த்து எதை எந்த பத்திரிகைக்கு அனுப்பலாம் என்று தரம் பிரிப்பார்கள். நல்ல வரிகளுக்கு பரஸ்பரம் கைகுலுக்கிக் கொள்வார்கள். அன்று கைகுலுக்கிய TS ராஜராஜனின் கைகள்தான் பின்னாட்களில் கோடம்பாக்கத்து சினிமாவை நோக்கி இவனை அழைத்து வரப்போகின்றன என்று அன்று இவனுக்கு தெரியாது.